பிக் பாஸ் நேயர்களுக்கு வணக்கம். ஸோ திவ்யாவை பார்வதி கேட்குறாங்க, உனக்கெல்லாம் அறிவு இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. இதை இந்த பைத்தியக்கார பார்வதிக்கு கேட்கறதுக்கு தகுதி முதல்ல இருக்கா? அந்த அறிவுன்ற வார்த்தையில் ஆன்றது கூட பார்வதிக்கு தெரியாது. இதில் இவங்க சொல்கிறாங்களா? அண்ட் இவங்க அம்மா வந்து ஒரு பாட்டு பாடினாங்க, என்னது துணிவே சக்தியாம். அந்த துணிவை போட்டு துவ துவன்னு ஒருத்தன் துவைச்சிட்டு இருந்தான். அப்போல்லாம் எங்கே போச்சு உங்கள் அறிவு, சுய புத்தி, மரியாதைன்னு எதுவுமே இல்லாமல் அவன் காலில் போய் விழுந்து கிடக்கிற இவெல்லாம் திவ்யாவை கேட்குறாங்களா அறிவு இருக்கா அப்படின்றது. ஓகே, என்ன நடந்ததுன்றது பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நம்ம கனி எவிக்ஷன். ஸோ கனியோட எவிக்ஷன் பர்சனலி எனக்கு ரொம்ப ஹர்ட்டிங்காக இருந்தது. ஏன்னா கனி மாதிரி ஒரு பர்சன் இனிஷியல் டேஸில் நானுமே கனியை வந்துட்டு ஒரு குரூப்பிசம் பண்ணுறாங்க, அன்பு கேங் அப்படின்னு நினச்சேன். பட் அந்த கேங் இந்த டாக்ஸிக் கேங்கை விட அந்த கேங் 1000 டைம்ஸ் பெட்டர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எந்த டாஸ்க்லையும் அவங்க அவங்க கேங்கை வச்சு விளையாண்டதே கிடையாது. ஒரு மென்டல் சப்போர்ட்க்கு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட அவங்க வந்து ஒரு டாஸ்க் முடிச்சதுக்கப்புறம் ஜாலியாக பேசிக்கவங்களே தவிர மற்றபடி எந்த ஒரு டாஸ்க்னாலும் சரி அவங்களோட 100% கனி கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து குரூப்பிசம் பண்ணுறாங்க, அதாவது கனி, சபரி, எஃப்ஜே, விக்கல்ஸ் இவங்களாம் ஒரே கேங் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் கனி வந்து அன்னைக்கு கனி அண்ட் விக்கல்ஸ் ஒரு டீமில் இருந்தாங்க கேப்டன்சி பார்ட்டிசிபேட் பண்ணும்போது. லைக் நம்ம கமருதீன் ஜெயிச்சார் இல்லையா, அந்த வீக் சபரி வந்து விக்கல்ஸை பிடிச்சி வச்சிருந்ததுனால தான் கமருதீன் ஜெயிச்சார். அப்போ அந்த இடத்துல அவங்க வந்து குரூப்பிசம் பண்ணலை. ராஜாங்கம் டாஸ்க்லேயும் சரி கனி பார்வதிக்கு கீழே தான் இருந்தாங்க. பார்வதி ராணியாக இருக்கும்போது கனி வந்து அவங்களுக்கு ராஜமாதாவாக இருந்தாங்க. ஆனால் பார்வதிக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு, என்னதான் இருந்தாலும் நமக்கும் கனிக்கும் ஆகாதே, நம்ம போயிடக்கூடாது, கனி நம்மளை விட்டு போயிடக்கூடாது, நம்ம ராஜாங்கம் தோற்றுறக்கூடாதுன்றதுக்காக கனி நமக்கு என்ன வேணாலும் பிரச்சனை இருக்கலாம், ஆனால் டாஸ்க்குன்னு வரும்போது நீங்கள் என் கூட தான் நிற்கணும் அப்படின்னு காலில் விழுந்தா. பார்வதி போய் லிட்ரலி கனி காலில் விழுந்தா. ஆனால் கனியும் எனக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க்கை நான் நல்லா பண்ணணும் அப்படின்றதுக்காக எல்லா டாஸ்க்கும் 100% கொடுத்துருக்காங்க. எந்த இடத்துலையும் என்ன அடிச்சிட்டாங்க, என்ன டாஸ்கில் அடிச்சிட்டாங்க, கிள்ளிட்டாங்க, தள்ளிட்டாங்க எதுவுமே சொன்னது கிடையாது. அன்னைக்கு வினோத் அவ்வளோ வேகமாக தள்ளி விட்டார், அவங்க வந்து பறந்து போய் விழுந்தாங்க. அன்னைக்கும் அவங்க அதை பற்றி ப்ளேம் பண்ணலை. அண்ட் இவங்க வந்துட்டு அந்த ராணி டாஸ்கில் கோட்டை கட்டிட்டு இருந்தாங்க. அப்போ எல்லாரும் பாலை தூக்கி அங்கே எங்கேயும் போட்டு அவங்க கண்ணில் தூக்கி பாலை தூக்கி போட்டாங்க. அப்போவும் அதுக்காக அவங்க ஃபீல் பண்ணவே இல்லை. இப்போ கமருதீன் கூட கேப்டன்சி டாஸ்க் நடக்கும்போது அவங்களுக்கு ஆல்ரெடி முட்டியில் அடிபட்டிருக்கு. அந்த முட்டிலே அவர் தெரியாமல் தான் மிதிச்சார். பட் அதுக்காகவும் கனி போய் எந்த இடத்துலையும் சண்டை போட்டதில்லை. இதே பார்வதி மாதிரி பஜாரியாக இருந்தால் ஐயோ என்னை அடிச்சுட்டா, என்னை வந்து ஆம்புலன்ஸில் ஏற்றிட்டு போங்க, அந்த அளவுக்கு எனக்கு உயிர் போகிற அளவுக்கு வலிக்குது அப்படின்னு ஒரு நடி நடிப்பாங்க. ஆனால் எந்த இடத்துலையும் கனி அப்படி நடிக்காமல் கேமுக்கு 100% கொடுத்துருக்காங்க. அப்படி பயங்கர டெடிக்கேஷனான ஒரு பர்சன், யாரையும் மனசு நோகிற மாதிரி பேசக்கூடாது அப்படின்னு நினைக்கிற ஒரு நபர். அப்படிப்பட்ட ஒரு நபர் வெளியே போகிறதும் இந்த சாண்ட்ரா, பார்வதி இல்லை கமருதீன் இவங்கள மாதிரி அப்யூசஸ்லாம் உள்ளே இருக்கும்போது, கேமே விளையாடாதவங்களாம் உள்ளே இருக்கும்போது சாண்ட்ராலாம் என்ன பண்ணிட்டாங்கன்னே தெரியல. அவங்க முதல் வாரம் கேம் விளையாண்டாங்க, அதுக்கப்புறம் அவங்க கேமே விளையாடலை. அண்ட் சபரி ரொம்ப நல்லவராக இருக்கார், அவ்வளோதான். ஸோ இப்படி அவங்களாம் உள்ளே இருக்கும்போதும் அப்யூசர்ஸ் உள்ளே இருக்கும்போதும் நல்லா கேம் ஆடி 100% கொடுத்த ஒருத்தரை எடுக்க எப்படி உங்களுக்கு மனசு வந்துச்சு அப்படின்னு பர்சனலி அது ரொம்ப ஹர்ட்டிங்காக இருக்குது. பட் கனி அக்கா, we love you always. And இந்த கனி அக்காவோட எவிக்ஷன் நடந்த டைமில் பார்த்தோம் அப்படின்னா இவர் கேட்குறாரு சேதுனா என்னன்னா, யார் இந்த வீட்டில் இருக்கணும், யார் இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும் அப்படின்னு. அப்போ இருந்த மற்ற ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே சாண்ட்ரா வெளியே போகணும், கனியக்கா உள்ளே இருக்கணும் அப்படின்னாங்க. பார்வதி தவிர, ஏன்னா பார்வதி மட்டும்தான் சாண்ட்ரா உள்ளே இருக்கணும், கனி வெளியே போகணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இவர் அந்த கார்டை எடுத்து காமிச்சு கனி தான் வெளியே போகிறாங்க, எவிக்டட் அப்படின்னு போது பயங்கர ஷாக். லிட்ரலி வீட்டில் இருந்த எல்லாருக்குமே ஷாக். ஏன்னா இந்த பொண்ணு அவ்வளோ 100% கனி கொடுத்துருக்காளே, இவ வீட்டில் விட்டு இவ எவிக்ட் ஆகி போகிறா, ஒன்றுமே பண்ணாத சாண்ட்ரா உள்ளே இருக்காங்களான்னு எல்லாரும் ஷாக்கில் இருக்காங்க. அப்போ பார்வதியோட எக்ஸ்பிரஷன் பார்க்கணும். நானும் பல நேரங்களில் இவளை பற்றி தெரியும், இவ ஒரு எச்ச அப்படின்றது தெரியும், நம்ம கோவப்படக்கூடாதுன்னு நினச்சாலும் ஒருத்தர் போகும்போது இவங்கன்னு கிடையாது, தனக்கு ரொம்ப பிடிச்ச திவாகர் ஆகட்டும், தனக்கு 24 ஹவர்ஸ் கொடுத்த ஆதிரை ஆகட்டும், யார் போனாலும் அதை சிரித்து சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுற விதம் இருக்குல்ல. எல்லாருமே உங்கள் காம்படிட்டர்ஸ் தான், ஒவ்வொருத்தருக்கு தான் வந்து அந்த டைட்டில் கிடைக்க போது, மற்றவங்க எல்லாரும் வெளியே போகணும், அது டெஃபினட்டாக காம்படிட்டர்ஸ்க்கு சந்தோஷமாக தான் இருக்குனாலும் அதை எக்ஸ்பிரஸ் பண்ணுற விதம் இருக்கு இல்லையா, அது ஒருத்தங்களை காயப்படுத்தாமல் இருக்கணும். நமக்கு என்னதான் வந்து இப்போ வெளியே உள்ளே இருக்கவங்களுக்கே சரி, பார்வதி வாரம் வாரம் செருப்படி வாங்கும்போது அது உள்ளே இருக்கவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கட்டும், ஆனால் அதை வெளியே சிரித்து பார்வதி வாங்கினியா, பல்பு வாங்கினியா, செருப்படி வாங்கினியா அப்படின்னு யாரும் சிரித்து என்ஜாய் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவனுக்கு அது கஷ்டமாக இருக்கும், எனக்கு உள்ளுக்குள்ளே சந்தோஷமாக இருந்தாலும் அவனுக்கு அது கஷ்டமாக இருக்கும் அப்படின்ற ஒரு மேனஸ் தெரியும் இல்லையா. ஆனால் பார்வதி அதை சிரித்து என்ஜாய் பண்ண விதம் இருக்குல்ல, நன்றியே இல்லாதடி, நீ எல்லாம் நன்றியே இருக்காது, உன்னை என்னைக்காவது கனி அப்படி ட்ரீட் பண்ணியிருக்காங்களா, நீ பண்ணுற தப்பை அட்ரஸ் பண்ணியிருப்பாங்களே தவிர தேவையில்லாமல் உன்ன மாதிரி அவங்க வேர்ட்ஸ் விட்டவங்களே கிடையாது. ஸோ அவங்க சிரித்து என்ஜாய் பண்ணது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க வினோத்துக்கும் சிரிப்பு காட்டி விட்டு அவரும் சிரிக்கிறார். என்ன வினோத், உங்களை அந்த வீட்டில் அப்படி ஒரு மரியாதை கொடுத்த ஒரு நபர்னா அது கனி. கனி அது வினோத் சார், வினோத் சார்னு அவ்வளோ உங்ககிட்ட பாசமாக இருந்த நபர், அவ கூட சேர்ந்து நீங்களும் சிரிச்சிங்களே அப்படின்றது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அண்ட் இவ வந்து என்ன பண்ணிட்டா அப்படின்னா, கனி எவிக்ட் ஆகி போகிறாங்க அப்படின் போது உடனே பார்வதி அவளோட விஷம், ரெண்டு பேருமே விஷம் தான், அது பார்வதி சாண்ட்ரா ரெண்டு பேருமே விஷ பாம்பு தான். ஸோ பார்வதி என்ன சொல்லி கொடுக்குறாங்கன்னா, எனக்கு தெரியும் எல்லாரும் உன்னதான் சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியும்டி அப்படின்னு ஏற்றி விட்டுறாங்க. லைக் மற்ற கண்டஸ்டன்ஸ்லாம் வேணும்னே உன்னை சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி. பட் மற்ற கண்டஸ்டன்ஸ் என்ன நினச்சாங்கன்னா, கனியா சாண்ட்ராவான்னு பார்க்கும்போது சாண்ட்ரா ஒன்றுமே பண்ணலை, கனி இத்தனை வாரங்கள் விளையாடி இருப்பாங்க, ஸோ கனி உள்ளே இருப்பாங்கன்னு நினச்சதுன்னு சொன்னாங்க. ஆனால் அதை இவங்க பார்வதி எப்படி ஏற்றி விட்டுட்டாங்கன்னா, எனக்கு தெரியும்டி எல்லாரும் உன்னதாண்டி சொல்லுவாங்க அப்படின்னு ஏற்றி விட்டாங்க. ஆனால் இதை திவ்யா கேட்டுட்டாங்க. நமக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லி திவ்யா போயிருந்துக்கலாம், ரெண்டு பஜாரிங்களுக்கு நடுவில் நம்ம ஏன் போய் பேசணும்னு. ஆனால் திவ்யா அந்த இடத்துலையும் சாண்ட்ராக்காக யோசிச்சு, சாண்ட்ரா அவனை தப்பாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டு இருக்கா, யாரும் வந்துட்டு நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்றதுக்காக சொல்ல வரல, ரெண்டு பேரில் கம்பேர் பண்ணும்போது கனி பெட்டர் அப்படின்னு நினச்சனால தான் சொல்கிறாங்க. ஸோ தயவு செஞ்சு அவள் பேச்சை கேட்டு நீ இன்ஃப்ளூயன்ஸ் ஆகாத அப்படின்றதான் சொன்னாங்க. அண்ட் பார்வதி இது தப்பு, ஏன்னா பார்வதி பல இடங்களில் இதை தான் பண்ணியிருக்காங்க. அன்னைக்கு அரோராவை பற்றி வினோத் கிட்ட தப்பாக போட்டு கொடுத்தாங்க, இன்னைக்கு சாண்ட்ரா கிட்ட நல்ல பேர் வாங்கணுன்றதுக்காக எல்லாரையும் தப்பாக சொல்ல ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்கா. ஸோ அவள் உனக்கு ஒரு வலை விரிக்கிறா, இதில் விழுந்துராத அப்படின்றதுக்காக தான் திவ்யா சொல்ல வந்தாங்க. திவ்யாக்கும் நல்லா தெரியும் பார்வதி ஒரு பச்சாரி, வாயை கொடுத்தா இப்படி தான் பேசுவான்னு.
ஆனாலும் சாண்ட்ரா ஏதோ நல்லவன் இவங்க நினச்சிட்டாங்க போல இருக்கு. ஸோ சாண்ட்ராவை தப்பாக கைட் பண்ணுற பார்வதின்றதுக்காக தான் திவ்யா இதை பேச வந்தாங்க. உடனே அந்த பைத்தியக்காரி அந்த பஜ்ஜாரி உடனே வந்துட்டு, ஏய் என்ன உனக்கெல்லாம் அறிவு இருக்கா, கொஞ்சமாவது உனக்கெல்லாம் அறிவு இருக்கா, என்ன நடந்துச்சுன்னு தெரியாமல் நீ பேச வர, நான் வேற ஏதோ ஒரு விஷயத்த பேசுகிறேன் அப்படின்னு. சரிம்மா நீ தான் வேற ஏதோ ஒரு விஷயத்த பேசுறல, எங்க நீ ஓப்பனாக சொல்லு பார்ப்போம், என்ன விஷயத்த நீ பேசுன, நீ அவளை ஏற்றி விட தான் செஞ்ச, சாண்ட்ரா கிட்ட ஏற்றி விடணுன்றக்காக எனக்கு தெரியும்டி, எல்லாரும் உன்னதான் சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியும்டி அப்படி ஏற்றி விட்ட, அதை திவ்யா அக்யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னே வச்சுக்கிட்டாலும் நீ என்ன விஷயத்த பேசுன அதை உன்னால் சொல்ல முடியுமா? அதை விட்டுட்டு உடனே திவ்யா கிட்ட வந்து எகிரிட்டு வர்றது, சண்டை போடுறது, நீ சொல்கிறதெல்லாம் நான் கேட்க முடியாதுடி, நான் அப்படி தான் போவேன், எனக்கு வந்து ஆல்ரெடி தலைவலி இருக்குது, இதில் உன் கூட பேசி எனக்கு இன்னும் தலைவலி கிடைக்கிறதுக்கா, உன் கூட பேசினா எனக்கு தலைவலி வரும் அப்படின்றதெல்லாம் என்ன ஸ்டேட்மெண்ட்? சி திவ்யாக்கு இந்த வீட்டில் எல்லா கேட்குற உரிமையும் இருக்குது, அப்போ நீங்கள் ஆன்சர் பண்ணி தான் ஆகணும். நீங்கள் நினைக்கலாம் அது நான் சாண்ட்ரா கிட்ட சொன்னது தானே, அதுக்கு எதுக்கு நான் திவ்யாக்கு ஆன்சர் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் சொன்ன அந்த வீட்டில் இருக்க எல்லாரும் உன்னை டார்கெட் பண்ணுறாங்கன்னு சொன்னதில் திவ்யாவும் ஒரு நபர் அடங்கி இருக்கும்போது அதை கேட்குற உரிமை திவ்யாக்கு இருக்குது. அப்போ இவளுக்கு தைரியம் இருந்தால் இவன் நின்று பேச வேண்டியதானே, இவன் உடனே ஓடுறா. அதுக்கு தான் திவ்யா கேட்டாங்க, ஏதாவது கேட்டால் முதுக காமிச்சிட்டு ஓடுற, நின்று பதில் பேசு அப்படின்னு போது தான் உன் கூட பேசினா எனக்கு தலைவலி வரும், நீ பெரிய இவளா அப்படி பார்வதி பேசினா மட்டும் காதுல தேன் வந்து பாயும் நினப்பு போல இருக்கு. ஏன்னா திவ்யா பேசினா தலைவலி வந்துருமா. ஏண்டா உன்னை ஒருத்தன் செருப்பால் அடிக்காத குறையா உன்னை விட்டா பல்லார்னு ஒன்று வச்சு கண்ணம் பழுத்திருக்குன்ற ரேஞ்சுக்கு நேற்று ஒருத்தன் பிஹேவ் பண்ணா அவன் காலில் போய் மறுபடியும் விழுந்து கிடக்கிற இவளுக்கு அறிவை பற்றியோ தகுதியை பற்றியோ இல்லைன்னா சுயமரியாதையை பற்றி பேசுகிற உரிமையே கிடையாது. அறிவு இருக்கான்னு இவங்களை கேட்குறக்காங்க, திவ்யாவை கேட்குறதுக்கு பார்வதிலாம் யாரு? அண்ட் திவ்யா, நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் பார்வதியை கேட்ட விதம் சூப்பர். பார்வதி பல நேரங்களை ஒருத்தரை போட்டு கொடுத்து அவங்க அப்படி தான் கேம் விளையாடுறாங்க. அவங்க ஆரம்பத்துலேருந்தே அவங்க ஜென்யூனாக கேம் விளையாடல, ஒருத்தரை பற்றி ஒருத்தர்கிட்ட தப்பாக சொல்லி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி இந்த கேம் தான் விளையாடிட்டு இருக்காங்க. ஆனால் பார்வதி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அதனால் சாண்ட்ரா தப்பான வழியில் போகணுன்ற அவசியம் கிடையாது. ஆல்ரெடி சாண்ட்ரா ஒரு விஷ பாம்பு தான். அவங்க பார்வதி கூட சேர்றதுனால ரெண்டு பாய்சன் சிஸ்டர்ஸும் சேர்ந்து என்னமோ பண்ணிட்டு போகிறாங்கன்னு விட்டுருங்க. நீங்கள் வந்து பிரஜின் அண்ணா, நம்ம பிரஜின் அண்ணா, நம்ம சாண்ட்ராக்கா அப்படின்னு நினைக்காதீங்க. அவங்க உங்களை எந்த இடத்துல வேணாலும் ஏறி மிதிச்சுட்டு போக ட்ரை பண்ணுறாங்க. ஸோ சாண்ட்ராக்கு ஹெல்ப் பண்ணுறதா நினச்சி நீங்கள் வாய்ஸ் அவுட் பண்ணீங்க. ஆனால் சாண்ட்ராக்காக வேண்டாம், மற்றபடி நீங்கள் வாய்ஸ் அவுட் பண்ண விதம் ரொம்ப நல்லா இருந்தது. தப்புன்றதை உங்கள் கண் முன்னாடி பார்க்கும்போது நீங்கள் கேட்ட விதம் நல்லா இருந்தது. அதுக்கு அவன் முதுக காமிச்சிட்டு தெரிச்சு ஓடினால அது அதை விட மாசாக இருந்தது. உங்களை அறிவு இருக்கான்னு கேட்குற 1% தகுதி கூட அந்த பஜாரி பார்வதிக்கு தகுதியே கிடையாது. ஸோ வீடே உங்களுக்கு எதிராக இருக்குது. ஆனால் நீங்கள் இதே மாதிரி உங்களுக்காக பேச நீங்கள் மட்டும்தான் திவ்யா இருக்கீங்க. அந்த வீடு நடிக்கிறவனையும் அராஜகம் பண்ணுறவனையும் நம்பும். அண்ட் விஜய் சேதுபதின்ற ஹோஸ்ட்டும் உங்களை கலாய்ச்சி ட்ரால் பண்ணி உங்களை அசிங்கப்படுத்திட்டு இருப்பார். பட் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. உங்கள் மனசுக்கு தெரியுதுல நீங்கள் பண்ணுறது கரெக்டுன்னு, இதே ரூட்டில் போங்க. டெஃபினட்டாக மக்கள் சப்போர்ட் உங்களுக்கு எப்போதுமே இருக்கும் திவ்யா. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மக்களே? திவ்யாவை அறிவு இருக்கான்னு கேட்ட பார்வதிக்கு எவ்வளோ அறிவு இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி.